கூடல் நகர் அந்த ஐயப்பன் மாடு ஒரு சைக்கிள் பா. அழகா கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்காத, கொம்பை பிடிக்காத, கயிறு இருக்கு பாதுகாப்பாரு. சூப்பர் காலை சூப்பர் வீரர் விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஐயப்பா என்ன கயிறு போட்டு சுத்திருச்சு அவனை. டேய் தம்பி, நீனே நினைச்ச கூட இறங்க முடியாது போயிருக்கடா, பேக்கு மாதிரி மாட்டிருக்கடா கயிறு.
முன்னூத்தி எழுபத்தி ஆறு வெளியில போயிருப்பா.
எப்ப எப்ப இருப்ப பொறுமையா இருக்கட்டும், இரு தம்பி, இரு தம்பி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கடா அந்த பையனுக்கு.
சார் போலீஸ் கொஞ்சம் உள்ள வாங்க சார். முன்னூத்தி எழுபத்தி ஆறு நானூறு
மாடுபிடி வீரர் விட்டு போயிட்டா கொஞ்சம் பாதுகாப்பா இறங்கணும் தம்பி. கயிறு புள்ள மாட்டிருக்கு, விட்டுறாரு தம்பி.
முன்னூத்தி எழுபத்தி ஆறு. ஏ தம்பி முன்னூத்தி எழுபத்தி ஆறு.
ஐயா ஐயாப்பா அண்ணா, நான் அருவா கொடுக்கணும், அருவா கொடுத்துருங்க.
ஏ தம்பி, ஏ தம்பி முன்னூத்தி எழுபத்தி ஆறு.
ஒரு ஆள் ஒரு ஆள் இறங்கி போனேன், ஒரு ஆள் இறங்கி போனேன், ஒரு ஆள் இறங்கி போனேன் போனேன் வேகமா போனேன். ஏய் ஓடி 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 தம்பி. ஐயோ ஐயோ அப்பா, ஒரு சைக்கிளுக்கு ஆசைப்பட்டு இப்படி ஆகி போச்சு.
பண்ணி போனாங்க
மஞ்செறியாதீங்க, மஞ்செறியாதீங்க.
தம்பி. நீயா வெளியில போயிட்டு தான் மரியாதை தம்பி. முன்னூத்தி எழுபத்தி ஆறு வெளியில போயிரு.
கயிறை பிடிச்சு கூப்பிட்டு போங்க.
முன்னூத்தி எழுபத்தி ஆறு நானூறு ரெண்டு பேரும் வெளியில போயிரு.
உரிமையாளர்கள் கயிறு பிடிச்சு கூப்பிட்டு போங்க.
எப்படி எப்படி அழகு அழகா பறக்க விடுது, ஆத்தரியாது தெறிக்க விடுதுங்க. மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள். மேற்கு சட்டமன்ற தொகுதி Jallikattu சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. சூப்பருங்க, மாடு வெற்றி பெற்றதுப்பா. பழங்காடத்தை பொருளும் ஒரு சைக்கிள். எல்லாரும் வெளியில போயிருங்க. அருமையான காலை, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணி மாடு கண்டிப்பா தூக்கி போட்டுருதா இல்லைன்னு பார்ப்போம். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் சைக்கிள் ஆகிக்கங்க. மேல போய் இவ்வளவு பெரிய ஸ்டேடியம் கட்டிருக்காங்க, இங்க வந்து நின்று இருக்கீங்க.
ஸ்டெப்ஸ்ல எல்லாரும் மேல வந்துருங்க. கேலரியில நிறைய இடம் இருக்கு.
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் திறமை.
கொஞ்சம் இருங்க.
ஒரு நிமிஷங்க, மாடு அவுக்காதீங்க.
இந்த மாடு மட்டும் இல்லை வந்துடும். அண்ணா அப்படியே நிப்பாரு, நிப்பாரு, நிறுத்துங்க, நிறுத்துங்க,
அப்படியே நிப்பாட்டுப்பா அப்படியே. அண்ணே வாங்க, ரெட் கிராஸ் வாங்கண்ணே.
அப்படியே நிறுத்துங்க. வீரர் ஜெயிச்சார், வீரர் வந்து பரிசு வாங்கிக்கோங்க. மாண்பு பத்திரப்பதி ஒருத்தர் மட்டும் இப்படி பார்த்தாலும் உதவிக்கோங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஆள் மட்டும் தம்பி. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அமைச்சர்களும் ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாண்புக்கு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு
ஹலோ. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி.
ஒரு அண்டாப்பா. மாடு மாடு அப்புப்பா. மாண்பு அமைச்சர் அவர்கள் ஆந்தோடி இளையராஜா
அந்த பேரிகார்டு முன்னாடி நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் முன்னாடி போங்க. ஏன் தேவையில்லாம நின்றுட்டு இருக்கீங்க சார்?
மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சரிடம் ஒரு சைக்கிள் தான்.
அந்த ஸ்டேஜ் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பின்னாடி டோரை தட்டுங்க.
மாடக்குளம் ஜோதி பாஸ் போற மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
அழகு அழகா சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போயிட்டு மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் திமுக பழங்காநத்தம் செயலாளர் எஸ் சி சுடர் சண்டீர் மாடு செவலப்பா.
பேரிகார்டு ஓரமா நிக்கிறவங்க அங்கே போங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பெத்தானிபுரம் செயலாளர் மதி வெங்கடேஷ் சிறப்பாக அபிமன்யு மாடு.
பின்னாடி மாடுப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்களும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா. பழங்காலத்தை சுந்தர் சிவனேசன் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி சார். முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு வந்து பிடிக்கணும் பனியன் கழட்டுறாப்புல சார். ஜெய்ஹிந்த்புரம் மனோஜ் பிரதர்ஸ் மாடுப்பான். ஜெய்ஹிந்த்புரம் மனோஜ் மாடு மாடு. ஒருத்தர் ஒருத்தர் அந்த மாடு விராட்டி பத்து ஆறு பாய்ஸ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு பத்தநேரி குட்டி ஆதிரா மாடுப்பான்.
தம்பி, அவனுக்கு ஏதாவது அடிபட்டு இருந்துச்சுன்னா இங்க மெடிக்கல் வாங்க.
மாடு வெற்றி பெற்றுப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்பு பத்திரம்.
எல்லாருமே கேலரியில இருக்கிற போலீஸ் வந்து அது பப்ளிக் கிடையாது. கேலரி வந்து மேல அதையும் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி விடுங்க. தம்பி சின்ன பசங்க எல்லாம் மேல எல்லாமே மேல அனுப்பி விடுங்க. எல்லாரும் வெளியே அனுப்பி விடுங்க. முதல்ல யாருமே உட்காரவே கூடாது.
பிரதர் மேல போக பிரதர், இவ்வளவு பெரிய ஸ்டேடியம் கட்டிருக்காங்க, கீழே வந்து நட்டுக்கிட்டு இருக்கு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி விடுங்க. எல்லாருமே வெளியே அனுப்பி விடுங்க. எல்லாருமே வெளியே வெளியே போக சொல்லி மேல போக சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களும் ஒரு ஆண்டா மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இது பப்ளிக் இடம் கீழே உட்கார்ந்து இருக்கிறதுலுமே பப்ளிக் யாருமே எல்லாருமே இந்த மேல வந்துருங்க.
ஒரு ஆள் பிடிக்கப்பா.
தயவு மேல இருந்து பார்த்தா கீழே இருக்கவங்க நல்லா தெரியும்.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெட்டி விட்டு மாட்டுக்கு அண்டா கொடுத்துருக்காங்க. மாட்டுக்கு அண்டா.
மேல வந்துருங்க எல்லாருமே. இல்லாட்டி அந்த சைடு போங்க, அங்க போனே நல்லா தெரியும்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா. விழா கமிட்டி சார்பாக ஒரு அண்டா.
போங்க, எல்லாம் போங்க கொஞ்சம் போலீஸ்.
மாவட்டம் மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக சூப்பர் Jallikattu மாடு வெற்றி பெற்றிருப்பான். கலைஞர் நூற்றாண்டு ஏறுதல் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டா. மதுரை மாவட்டம் மங்காய நினைவாக பத்திரப்பதி மாவட்ட வணிகர் அமைச்சர்களும் ஒரு அண்டா. தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் புடி, ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டாப்பா. அழகுடா அழகுடா, விட்றா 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 தம்பி. சூப்பர் வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு அண்டாப்பா. மேற்கு சட்டமன்ற தொகுதி சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர் மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாபெரும் Jallikattu சிறப்பான முறையில் முதலமைச்சர் பிறந்தநாள் விழா முன்னிட்டு நடைபெறுகிறது. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களும் அண்டா. மாடு வெற்றி தம்பி, வெற்றி தம்பி, மாடு வெற்றி தம்பி.
கழுத்து கயிறு கட் பண்ணி அனுப்புங்க. கழுத்து கயிறு கட் பண்ணி அனுப்புங்க.
ஆனா கயிறு கட் பண்ணி இழுத்துக்கணும். மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக டிஎம்கே தடத்துக்காரர் முருகன் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்கள் பிரிச்சு பார்த்த ஒருத்தர் மட்டும் பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு அன்பு சார்பாக மாபெரும் Jallikattu சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு அப்புறம் போய் ஓவியம்மா வாங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி அங்க போய் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் உள்ள இறங்க வா.
டோக்கன் கொடுக்கணுப்பா. மோகன் மற்றும் ரஞ்சித் நடை மாடு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் சார்பாக ஒருத்தர் படி ஒருத்தர் விட்டு தம்பி.
இந்த பொடி போட்டுலாம் அனுப்பாதீங்கன்னு பல தடவை சொல்லியாச்சு.
பொடி போடாம அனுப்பிச்சு விடுறது தயவு செய்து தொலைச்சு விட்டுருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். விளாங்குடி வீரமுத்து மாடுப்பா. விளாங்குடி வீரமுத்து மாடு அதிராப்பா.
ஒரு நிமிஷம் பாட்டு.
மதுரை ஒருத்தர் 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 மட்டும் தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு எஸ் எம் சுப்பையா மாடுப்பான். சரி, மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு அமைச்சர் ஒரு ஒரு கோபுரிக்க அப்படி தம்பி. ஆத்தரியாத்தே அமைக்க விட்டாண்டா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
இங்க வா, மாடு பிடிக்கிறவங்க இங்க இல்லைன்னா வெளில போ.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. மதுரை சின்னகரபுரத்தினோடு பரமச ஊரார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். பழங்காலத்தை சின்ன
போனு பின்னாடி போனு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு பரிசு கொடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. விட்டுறா விட்டுறா நல்லா படி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். ஒரு அண்டா வாங்கிக்க.
மதுரை மாவட்டம் பறவை தனுஷ்குமார் மாடு திருமுருகன் மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. ஆத்தாரி சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. ஆத்தாரி பறக்க விடுதாங்க. மேற்கு சட்டமன்ற தொகுதி சூப்பரா நடந்துகிட்டு இருக்கு. சிக்கந்தர் சோழி திமுக கணேஷ் மாடு அனுமா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்ப வீரர் ஜெயிச்சிருப்பான். திருமலை சிறப்பா ஒருத்தர் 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 மட்டும் விட்டுறா நல்லா புடி. மாடுபிடி வீரர் ரெண்டு பேர் சூப்பர். தம்பி தம்பி மூக்கலார் அவுத்துல தம்பி விட்டு தம்பி. மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா.
கயிறை கயிறை கட் பண்ணி அனுப்புங்க கமிட்டி.
தம்பி அந்த மாட்டை விட்டுருன்னு சொல்றாங்க, அப்புறம் திருப்பி பிடிக்கிற.
கமிட்டி கொஞ்சம் கயிறு.
பழங்கானத்தம் கிஷோர் மாடுப்பான். தம்பி தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்க விட்டு தம்பி மாடு தம்பி விட்டுரு. மாடு சூப்பர் மாடுப்பான். பழங்கானத்தம் கிஷோர் மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள் பா.
பின்னாடி போனா பரிசு.
மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். ஏ தம்பி விட்றா தம்பி கண்ணுட்டிய கண்ணுட்டி வந்தா ரெண்டு பேரும் நமக்கு வாங்கி இங்க கேட்டுக்கங்க, படிக்கூடாது இங்க கேட்டுக்கங்க. பழங்கானத்தம் பிரபாரம் மாடு சூப்பர் மாடு சூப்பர் ஆளுடா. மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள் பா. சீலக்காரியம்மன் கோயில் மாடுப்பா. தம்பி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அந்த உடனே கண்ணுட்டி விட்டு விட்டுற விட்டுற தம்பி.
தம்பி விட்டு
கண்ணு விட்டுனோட கதற கதற பிடிக்கிறேன். டேய் டேய் விடுறா தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி இதை விடு தம்பி, கண்ணுக்குட்டியை விடு தம்பி.
ஐயா வாங்கி வாங்கி வாங்கி.
அவனுக்கு மாட்டினது அதுதான் போல இருக்கு.
ஆனா இதெல்லாம் இதெல்லாம் ஓட்டு இப்ப ஒரு மனசாட்சி இல்லாம அது டோக்கன் கொடுத்த இப்ப டோக்கன் இல்லப்பா. அது மாதிரி டோக்கன் இல்லாட்டி பரிசு இல்லட்டாங்கப்பா. யாருக்குமே பரிசு இல்லை, பிடிக்காது தம்பி.
முன்னூத்தி அறுபத்தி
ஐயோ ஐயோ ஆத்தாடியே. டேய் டேய் படிச்சு பெரிய ஆள் என்னடா அப்படி தெரியுற கோமாளித்தனமா? இல்லை போகலாம் தம்பி, போய் படிக்கிறா தயவு செய்து.
உரிமையாளர்கள் எல்லை கோட்டை தாண்டி போங்க.
பின்னாடி போங்கப்பா.
தம்பி எல்லை கோட்டை தாண்டி போங்க, போங்க.
மாட்டு ஓனர் தயவு செஞ்சு பின்னாடி போங்க. மாட்டு ஓனர் தயவு செஞ்சு பின்னாடி போங்க.
இப்ப டோக்கன் இல்லப்பா, பரிசு இல்லப்பா.
வீரருக்கு கொடுக்க வேண்டியதானுங்க கமிட்டி.
இல்ல பிடிக்க வேணாம்னு சொல்லியாச்சு மேடம். ஃபர்ஸ்டே பிடிக்க வேணாம்னு சொல்லியாச்சு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சார் மாடுப்பா. முத்துக்குட்டி கோச்சை விக்னேஷ் மாடு. மாடு வெற்றி பெற்று மாடு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டாப்பா. வாழை பிடிக்காதீங்க பிரதர்.
வாழை பிடிக்க
மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டாப்பா. கொம்பு பிடிக்காத தம்பி.
ரொம்ப ஒதுக்கி விட்டு புடி. ஒரு ஆளு
கண்ணு குட்டி நான் மட்டும் தாவாங்க. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு அண்டா அண்டா மாட்டு கொடுத்துட்டு கண்ணு குட்டி வந்தா ஓடிடுறாங்க மேடம், இல்லாட்டி ஓடிடுறாங்க.
மாட்டை ஒரு ஆள் தாங்க பிடிக்கணும்.
முன்னூத்தி அறுபத்தி நாலு விட்டுரு.
நீ எப்படி பிடிச்சாலும் மாட்டுக்கு தான் தம்பி அண்டா. உனக்கு ஒரு குண்டா கூட கிடையாது. ஆத்தாடி என்னடா டேய் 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 என்னடா அது சர்க்கஸ் எல்லாம் காட்டுற? ஆத்தாடி ஜெமினி சர்க்கஸ் எல்லாம் காட்டுற தம்பி. பின்னாடி மாடு பின்னாடி மாடு தம்பி.
மாடுப்பா.
மாடு வெட்டி போயிட்ட கேவி கே ராஜா கொடிமங்கலம் மாடு வெட்டி போட்டு அண்டாப்பா. இந்த ரெண்டு மாடுமே அண்டா கொடுத்துருங்க.
மாடு மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு சைக்கிள் பிஜி பிரதர்ஸ் மாடுப்பா. மாடு மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். வீரர் வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஆளுடா ஆளுடா. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த நாலு பேர் வரணும்னு சொன்ன
எம்எல்ஏ சரவணன் கூத்தாடி கோவில் லிங்காப்பா. மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர் விக்னேஷ் மாடு சேது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
ரெண்டு வைங்க சார்.
மாநில இளைஞரணி துணை செயலாளர் அண்ணன் ஜி பி ராஜால சிறப்பு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். அந்த மாடு வெற்றி பெற்றது. விளாங்குடி மணி சிறப்பாக தாய்லாந்து டைகர் மதன் மாடுப்பான். தாய்லாந்து டைகர் மணி மாடுப்பான். விட்டுறா விட்டுறா நல்லா பிடி தம்பி. விட்டுறா தம்பி. பிடிச்ச சரியில்லை தூக்கி போட்டு போது பார்த்து காலையும் சூப்பர், வீரர் சூப்பர்.
ஏய், வாழை பிடிக்காதீங்க தம்பி, வாழை பிடிக்காதீங்க.
வாழை பிடிக்காத தம்பி. வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு அண்டாப்பா. வாழை பிடிக்காத. மாடகுளம் கிராம நாட்டாமே நாகராஜ் மாடுப்பான். மாறன் மாடகுளம் கிராம நாட்டாமே நாகராஜ் மாடு மாறன் பா. ஒரு சைக்கிள் மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். முத்துக்குமார் பிரதர்ஸ் மாடு மேலவாசல் துரைராஜ் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. ஈட்டி ஐயனார் கோயில் மாடுப்பான்.
உரிமையாளர்கள் மாடை திருப்பி அனுப்பாதீங்க.
மாடகுளம் ஈட்டி ஐயனார் கோயில் மாடுப்பான்.
இந்த பேரிகேட்ல நிக்கிறவங்க அந்த வண்டியில வெளியில போங்க
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு வருது முதல் சூதியா
சார். இந்த டாடா ஏஸ் போலீஸ் கொஞ்சம்
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பான். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள்ங்க. மிஸ் ஆன போனும். அழகு அழகா சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. எல்லாம் எஸ் எம் கே சாந்தி நகர் ராஜு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது மாண்பு அமைச்சர். மாடு வெற்றி பெற்றது மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு தம்பி. மாடு வெற்றி பெற்றப்ப ஏறி போட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கு.
நான் மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு வராதீங்கன்னு சொல்லியாச்சு.
பழங்கானத்தை பாக்கியம் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. பகுதி செயலர் மதி வெங்கடேஷ் மாடு.
கலெக்ஷன் பாயிண்ட் கிட்ட ஃபயர் ஆகுது. Fire and rescue team.
Sir கொஞ்சம் பாருங்க சார், போங்க சார். மாடு வெட்டி போட்டு போற மாடுக்கு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பா. மாடு போடுவோம்.
க்ளோஸ் பண்ணிடலாமா?